அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
புரிதலில் ஆன்மாவின் விசாரணைக்கு பங்கு இல்லையா?
நம்மளுடைய களத்தில் ஆன்மாவிற்கு என்று தனியொரு பங்கு கிடையாது. நாம் மனதை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டுள்ளோம். நாம் கனவு காணும்போது கனவில் ஏற்படும் நிகழ்ச்சிகளுக்கேற்ற கதாபாத்திரமாக மட்டுமே நம்மை அறிவோம். கனவு முடியும் வரை கனவு காண்பவனாக நம்மை நாம் அறிய மாட்டோம். ஆனால் அதுதான் நிஜமான தன்மை. அதுபோல் நமது ஆன்மாதான் நம்முடைய நிஜமான களமாக இருந்தாலும் கூட நாம் ஆன்மா என்பதை விளங்கிக் கொள்ளுதல் என்ற நிலை ஏற்படுவதில்லை. வெளிப்படையாக நமக்கு தெரிவது அனைத்தும் நமது மனோமய இயக்கம் மட்டுமே. நான் என்று நாம் குறிப்பிடும் சின்ன நான் மற்றும் நமது வெளி மன உணர்வு இயக்கம் ஆகியவை மட்டுமே நமக்கு வெளிப்படையாகத்தான் தெரிகின்றன. சின்ன நான் மட்டும்தானே நமக்கு தெரியும். பெரியானை பற்றி கூறும் உரிமை சாஸ்திரத்துக்கு மட்டுமே உண்டு. ஆன்மா, பரமான்மா, பெரிய நான் என்று சாஸ்திரங்கள் இதை பற்றி கூறினால் அதில் எந்த தவறும் கிடையாது.
வெறும் வார்த்தைக்கு மட்டும்தானா?
வார்த்தைக்கு மட்டும் அல்ல, அது முழு முதல் உண்மையும் கூட. முழு முதல் உண்மையை நாம சொல்லக்கூடாது. நாம் அப்படி சொல்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாம் சொல்லினால் அது அப்பட்டமான பொய்யாகி விடுகிறது. அதுவே சாஸ்திரம் கூறும்போது முழு முதல் உண்மையாக இருக்கிறது.
இந்த பிரவாக நிலைதான் அந்த ஆன்ம நிலையா?
ஆமாம், பிரவாகமாக மாறும்போது நமது நிலை அனைத்தும் விவரிக்க முடியாத நிலைக்கு போய்விடுகிறது. எல்லைக்குட்பட்ட இயக்கம் அனைத்தும் முடிவுக்கு வந்து கொண்டிருப்பதையே பிரவாகம் என்று கூறுகின்றோம். ஆனால் அதை ஆன்மா என்று பெயர் கொடுத்து விவரிக்கும் உரிமை சாஸ்திரத்திற்கு மட்டுமே உண்டு. அதற்குத்தான் முக்காலத்தை பற்றி பேசும் உரிமை உண்டு. நீயே பரபிரம்மம் என்பதை சாஸ்திரங்கள் கூறலாம். அதனையே நாமும் கூறுவோமானால் நம்முடைய கூற்றும் சாஸ்திரமாக போய்விடும். பிறகு இதுவும் நடைமுறை உண்மையாக இருக்காது. அனுபவ ரீதியான விளக்கத்தை பொறுத்தவரையில் சின்ன நான் என்பதோடு நமது விளக்கத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கனவில் ஏற்படக்கூடிய ஒரு தற்காலிகமான கதாபாத்திரம் என்றே நம்ம நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் தான் அது இல்லாமல் போக முடியும். ஆன்மா என்பது இல்லாமல் போறதில்லை, வந்து வந்து பிரவகித்து போறதில்லை. சின்ன நான் மட்டுமே வந்து வந்து பிரவகித்து போக முடியும். பரபிரம்மம் என்பது மாற்றம் இல்லாதது. கனவு காண்பவன் என்பவனும் மாற்றமில்லாதவன். விட வேண்டிய அம்சத்தை தான் நாம் கனவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நடைமுறை உண்மையைத்தான் நாம் கையாள வேண்டும். முழு முதல் உண்மையில் கை வைக்க நமக்கு அதிகாரம் கிடையாது. அதை கையாளும் உரிமை சாஸ்திரங்களுக்கு மட்டுமே உண்டு. நமது நடைமுறை உண்மைகள் சாஸ்திரத்துக்கு உடன்பட்டு வருகிறதா என்பதை மட்டுமே நாம் சோதித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு உரைக்கல்லாக சாஸ்திரம் பயன்படுகிறது. சாஸ்திர உண்மையை அடைய வேண்டும் என நினைக்கும்போது அது ஓர் எதிர்பார்ப்பையும் எதிர்காலத்தையும் கொண்டு வந்து விடுகிறது.
உறுதிப்படுத்துவதற்கு சாஸ்திரத்தை துணையாகக் கொள்ளலாம்.
ஆமா, நாம் சொல்வதை சாஸ்திரத்தை கொண்டு உறுதி செய்து கொள்ளலாம். நாம் ஒரு சராசரி மனிதனாக இருந்து கொண்டே ஞானியாகவும் இருந்து கொள்ளலாம்.
பிரவாகம் மற்றும் இது சம்பந்தமான புரிதலில் படிநிலைகள் உள்ளனவா?
நமக்கு ஏற்படும் அனுபவங்களில் நமக்கு ஏற்பட்ட புரிதலின் விளைவாக சில மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது தெரிகிறது. சில உணர்வுகள் பலமிழந்துவிட்டது தெரிகிறது. பிரவாகத்தில் இத்தகைய மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் நம்மை பொறுத்த அளவில் நமது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் விட்டுவிடுகின்றோம். அதனாலதான் அது பிரவாகமாகவே இருக்கிறது. எதிர்பார்ப்பு இருக்கும் வரை அது பிரவாகமாக இருக்காது.
எண்ணங்களும் உணர்வுகளும் வந்து போய்க் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இப்படி வந்து போகாதவாறு ஏதாவது இருக்கிறதா ஐயா? ரோட்டில் வாகனங்கள் பல வந்து போய்க் கொண்டிருக்கின்றன. ஆனால் ரோடு அப்படியே இருக்கிறது. அப்படி ஏதாவது இருக்கிறதா? ஏதோ ஒன்று அசையாமல் இருப்பதாக சில வேளைகளில் தோன்றுகிறது.
சாஸ்திரங்களில் சொல்லிச் சொல்லி ஆன்மா பரபிரம்மம் அசையாத பொருள் என்று நமக்கு ஒரு பழக்கத்தை கொடுத்து விட்டார்கள். அதனால் நமக்கும் அப்படி ஒரு கற்பனை ஏற்பட்டு விடுகிறது. நாம் நிரந்தரம் இல்லாமல் பிரவகித்து ஓடும்போது நாமே ஒரு முடிவற்ற இயக்கமாகி விடுகின்றோம். அதனால் நமது இருப்பே ஆனந்தமாக முடிவற்றதாக மாறிவிடுகிறது.
அசையாதது என்று சொல்லும்போதே அசைவதாக ஆகிவிடுகிறது.
ஆமாம், தேனி சுவாமியைப் போன்றே சிலர் அசைவற்ற நிலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல நிலையை அடைந்துள்ளார்கள். ஆனால் எல்லோருக்கும் அது பயன்படாது.
ஐயா, நீங்கள் எப்போதும் சமாதி நிலைக்கு எதிராக இருப்பது போல் தோன்றுகிறதே.
சமாதி என்பது தியானத்தோடு தொடர்பு கொண்டு உள்ளது.
பதஞ்சலி யோகத்தில் சமாதிதான் கடைசியான பூரண நிலை என்று கூறப்படுகிறதே.
எனக்கு அது பற்றிய தெளிவான கருத்து இல்லை. இருந்தாலும் அவர் ஞானம் பற்றிய கருத்தை கூறியது போல் தோன்றவில்லை. அந்த சமாதி நிலை என்பது ஒரு பூரண நிலையாக கூட இருக்கலாம். ஆனால் தெளிவு ஏற்பட்டால்தான் நமக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். சமாதி நிலையில இருக்கும் தோறும் ஏதோ ஒரு நல்ல நிலையில இருக்கலாம்.
அதுவும் கூட ஒரு மெயின்டைன் ஸ்டேட் தானா?
ஆமா.
அதுவும் மாற்றலுக்குட்பட்டதுதானா?
ஆமாம், தூங்கி விழிப்பதை போன்றதுதான். ரமணர் கூட இதை பற்றி பல இடங்களில் கூறியிருக்கிறார். சமாதி கலைந்ததும் சராசரி அனுபவங்கள் மீண்டும் தலை தூக்கி விடுவதாக கூறியிருக்கிறார். விசாரம் செய்து தெளிவு பெற்றால் மட்டுமே முக்தி நிலை கிடைக்கும் என்பதை சாஸ்திரங்கள் பல இடங்களிலும் தெளிவுபட கூறியுள்ளன.
ஜே கே கூறும்போது ஆறு மைல் தூரம் நடக்கும் போதும் எண்ணங்களே ஏற்படவில்லை என்று கூறுகிறார். அது நமக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. ஆனா அதை கவனித்துப் பார்க்கும்போதுதான் தெரிகிறது அவருக்கு மற்ற நேரங்களில எண்ணங்கள் வந்து சென்றிருக்கின்றன என்பது. அசைவற்ற நிலை என ஒன்று இருந்தால் அது நாம மெயின்டைன் பண்ணிய நிலையாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது.
ஆமாம், எவையானாலும் வந்து போய்க் கொண்டிருப்பதுதான் சரியான நிலையாகும். அதனால்தான் அதற்கு பிரவாகம் என்ற பெயரை கொடுத்துள்ளோம்.
கவனித்தலும் புரிதலும் மட்டும்தான் உண்மையானது. சரிதானா ஐயா?
புரிதல் மட்டும் போதுமானது. கவனித்தல் கூட முக்கியத்துவம் இல்லாததுதான். அது தேவைப்பட்டால் அது போக்கில வந்து செல்ல வேண்டியதுதான்.
ஜே கே அட்டென்ஷன் என்று சொல்லும்போதும் அவர் முயற்சியை குறிப்பிடவில்லை. ஆனால் அது முயற்சி போல் நாம் தான் தவறாக புரிந்து கொள்கின்றோம்.
ஆனால் சில வேளைகளில் அவர் நம்மை முயன்று கவனிக்குமாறு கூறுவார். கூட்டம் நடந்து கொண்டிருக்கும்போது சில வேளைகளில் விமானம் பறப்பது உண்டு. அப்பொழுது அவர் கூட்டத்தில் உள்ளவர்களிடம் அந்த ஓசையை கவனித்து அதனோடையே செல்லுமாறு சொல்லுவார். Attend it, go with it. என்னுடைய கருத்துக்கள் ஜே கேயுடன் மட்டும்தான் நைன்டி பர்சன்ட் ஒத்துவரும். மற்றவர்களோட இந்த அளவுக்கு ஒத்து வராது.
ஜே கேக்கும் உங்களுக்கும் எதில் பத்து பர்சன்ட் முரண்பாடு உள்ளது?
அவர் சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ், சென்சிட்டிவ்னஸ், அட்டென்ஷன் என்று முக்கியத்துவம் கொடுத்து பேசுவார். அவற்றை நாம் அடைய வேண்டுமோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி விடுவார். நம்மை அறியாமல் நாம் அடைவதற்கு அதனால் ஏதோ ஒன்று ஏற்பட்டு விடுகின்றது. இதனால் நானும் கூட அவரையும் சரியான உண்மையையும் புரிந்து கொள்ள முடியாமல் வெகு காலமாக சிரமப்பட்டேன். அவர் பண்ண வேண்டும் என நினைத்து பண்ணாவிட்டாலும் நம்மை அறியாமல் ஓர் இலட்சியத்தை ஏற்படுத்திக் கொள்ளும்படி ஆகிவிடுகிறது. நான் அற்ற நிலையை அடைய வேண்டும் போல் ஒரு தூண்டுதலையும் அவர் ஏற்படுத்தியது போல் தோன்றும். உண்மையில் நான் அற்றதை அடைய வேண்டும் என்று நினைப்பதால் அந்த நான் மேலும் பலம் பெற்று விடுகிறது. அப்படி நான் அடைவதற்கு எதுவும் இல்லை என்பதை நான் உணரும்போது நான் என்பதும் கூட பிரவாகத்தின் அம்சமாகி விடுகிறது. நான் என்பது கூட ஒரு முடிவற்ற இயக்கமாகி விடுகிறது. அது முக்கியத்துவம் பெறாத நிலையில்தான் இன்ஃபினிட் என்னும் தகுதியை அடைகிறது. நிச்சயமற்ற தன்மையை அடைந்து விடுகிறது. இது இத்தகைய தன்மை உடையது என்ற தன்மையை இழந்து விடுகின்றது. நான் என்பது எப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் அது நகர்ந்து கொண்டே இருப்பதால் அது தனது தனித்தன்மையை இழந்து இன்ஃபினிட் ஆகிவிடுகிறது. மெயின்டைன் பண்ணும்போது அது டெஃபினட் ஸ்டேட் ஆகிவிடுகிறது. இன்ஃபினிட் ஐ உணர நாம் முயற்சி செய்வதில்லை. டிஃபினைட் ஸ்டேட் ஆக அதனை பிடித்து வைக்காமல் அது திரவமாக போய்விட நாம் அதனை அனுமதித்து விடுகின்றோம். இன்ஃபினிட் ஐ தேடுவதால் டிஃபினைட் ஸ்டேட் தான் பலம் பெறுகிறது. டிஃபினைட் ஸ்டேட் ஐ அது போக்கில் விட்டுவிட்டால் அதுவே இன்ஃபினிட் ஆகிவிடுகிறது. கட்டுப்பட்ட ஒன்று கட்டுப்பாட்டுக்குள் அடங்காத ஒன்றாகிவிடுகின்றது. உறை நிலையிலிருந்து திரவ நிலைக்கு வந்துவிடுகின்றது.
எண்ணமற்ற நிலையில் இருக்க வேண்டும் என்று பல காலமும் நமக்குச் சொல்லப்பட்டுள்ளது. நமக்கு ஒரு பதிவாக அமைந்து போய்விட்டது.
என்றாவது ஒரு நாள் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டுவிடும் என்ற எதிர்பார்ப்பை அது நமக்கு ஏற்படுத்தி வந்திருக்கிறது.
ஆமாம், காலங்காலமாக ஆன்மீக இலக்கியங்கள் அனைத்தும் ஞானத்தையும் யோகாவையும் இணைத்தே பேசி வந்திருக்கின்றன. அதனால் ஞானம் என்பதும் முயற்சி செய்து சாதிக்க வேண்டிய ஒரு நிலை என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்திவிட்டது. அதனால் நம்மை அறியாமல் நாமும் எதையோ ஒன்றை தேடிவிடுகின்றோம். இரண்டையுமே நாம் தனித்தனியாக வைத்துக் கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. இரண்டையும் இணைப்பதுதான் தவறு. ஞானத்துக்கு முதல் தர முக்கியத்துவமும் யோகாவுக்கு இரண்டாம் தர முக்கியத்துவமும் கொடுப்பதாயின் பிரச்சனை எதுவும் கிடையாது. சமாதி, எண்ணமற்ற நிலை போன்றவை யாவும் யோகாவைச் சார்ந்ததாகவும் அவை இரண்டாம் தர முக்கியத்துவம் உடையதாகும். அவையாவும் யோகாவின் மூலம் ஏற்படுத்திக் கொள்ளப்படும் தற்காலிகமான சில நிலைகளே ஆகும். ஆனால் ஞானம் என்பது எந்த நிலையையும் பிடித்து வைத்துக் கொள்ளாத அம்சமாகும்.
இந்த பிரவாகத்துல இருக்கும்போது எப்போதாவது அந்த நிலை கூட ஏற்படலாம். அப்படித்தானே சார்?
வேண்டுமென்றால் நாமாக கூட அதற்கு முயற்சி செய்து கொள்ளலாம். நமது வீட்டிற்கு முன்னால் செல்லும் ரோட்டை போன்றதுதான் அது. தேவைப்பட்டால் அந்த ரோட்டை உபயோகித்து கொஞ்ச தூரம் நடந்துவிட்டு திரும்பலாம். ஆனால் அது நாம் வசிக்கும் வீடல்ல. ஞானமும் விடுதலையும் தான் நாம் வசிக்கும் இடமாகும். வெளிப்புறக் காரியங்களுக்கு தியானத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
தியானம் என்பது ஒரு முயற்சிதானே?
ஆமாம், தியானம் என்பது முயற்சிதான். வெளிப்புறத் தேவைகளுக்கு முயற்சி என்பது இன்றியமையாத ஒன்று. ஆனால் வெளிப்புறத்துக்கு நமது முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக தேவை. அந்த முயற்சியில் எல்லாம் நமது தியானத்தை இணைத்துக் கொள்ளலாம். ஆனால் வெளிப்புற வேலைகளையும் முடிந்தவரையில் போராட்டம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. வழக்கமாக நாம் ஓர் உதாரணத்தை கூறுவதுண்டு. தூரத்தில் நின்று கொண்டிருக்கும் ஒரு மரத்தை தொட்டுவிட்டு வருமாறு ஒருவர் தனது நண்பரிடம் கூறுவதாக வைத்துக் கொள்வோம். அந்த நண்பர் என்ன சொல்லுவார்? எதற்காக தொட்டுவிட்டு வர வேண்டும் என்று கேட்பார். இதனையே நாம் ஒரு குழந்தையிடம் கூறுவோமானால் அந்த குழந்தை ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்காமல் நாம் காரணம் சொல்ல முயன்றாலும் அதை கூட காதில வாங்காது அந்த மரத்தை நோக்கி ஓடி போய்விடும். குழந்தையை பொறுத்த அளவில் அது செய்யும் செயலே ஒரு என்ஜாய்மெண்டாக உள்ளது. இப்படி நாம் நமது செயலோடு பொருந்தும் போது அதுவே ஒரு என்ஜாய்மெண்டாக உள்ளது. செயலின் பலன் கூட இரண்டாம் பட்ச முக்கியத்துவம் உள்ளதாக இருக்கிறது. விளைவுக்காகத்தான் காரியங்களை செய்கின்றோம். ஆனால் செயலோடு இணைவதுதான் முதலாவது முக்கியத்துவம் உள்ளதாக அமைகிறது.
புறச் செயல்களில் ஈடுபடுவதில் ஏதாவது நடைமுறை உள்ளனவா?
நாம் சாலையில் ஒரு வாகனத்தில் பயணம் செய்வதாக வைத்துக் கொண்டால், அப்படி பயணம் செய்யும் போது ரோட்டின் குறுக்கே மரம் ஒன்று சரிந்து கிடப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்நிலையில் நம்மால் மேற்கொண்டு பயணம் செய்ய முடியாது. மரத்தை அப்புறப்படுத்தாமல் மேற்கொண்டு பயணம் செய்வது சாத்தியமல்ல. ஒன்று நாம் பயணம் செய்யும் பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லது மரத்தை அப்புறப்படுத்த வேண்டும். ரோட்டில வருவது ஒரு வாகனமாக இருக்கும் பட்சத்தில இப்படி அப்புறப்படுத்துவது தேவைப்படுகிறது. ஆனால் அப்படி ரோட்டில ஓடி வருவது வாகனமாக இல்லாமல் அது தண்ணீராக இருக்கும் பட்சத்தில் அங்கு மரத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அந்த தண்ணீர் தனது பயணத்துக்கான பாதையை அதுவாகவே ஏற்படுத்திக் கொள்ளும். அப்படி நாம் செய்யக்கூடிய புறச் செயல்களிலும் பலவிதமான தடங்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். அந்த தடங்கல்களை நீக்கிவிட்டுத்தான் நாம் கடந்து செல்ல வேண்டும் எனச் செயல்படும்போது அது பெரிய போராட்டத்தை தான் ஏற்படுத்துகிறது. நாம் திரவ நிலையிலிருந்து அதை கடந்து செல்லும் முயற்சியில் ஈடுபடுவோமாயின் போராட்டம் இல்லாத நிலையில் புறச் செயலையும் எளிதாக கையாள முடியும். சமுதாய பிரச்சனைகளுக்கெல்லாம் எது காரணமாக இருக்கிறது என்று பார்த்தால், நான் செய்வதுதான் சரி என்று ஒருவர் தன்னை நிலைநாட்டும் முயற்சியினால்தான் ஏற்படுகிறது. நாம் செய்யும் செயல்களில்தான் நாம் நியாயத்தை அனுசரிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் செயலில் நியாயத்தை எதிர்பார்க்க கூடாது. அவர்கள் அப்படித்தான் செயல்படுவார்கள் என எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால்தான் நாம் அதனை கடந்து செல்ல முடியும். அவர்களை நாம் நெறிப்படுத்த முயற்சி செய்வது என்பது மரத்தை அப்புறப்படுத்த போராடுவதை போன்றது. போராட்டத்தை தவிர்த்த அளவில் நாம் செயல்படும்போதுதான் நமது பயணம் தடைபடாமல் இருக்கிறது.
வெளி உலகச் செயல்களை முயற்சி மூலமாகத்தான் முன்னேற்றகரமாக செயல்படுத்த முடியும். வெளிச்செயல்களுக்கு யோகா போன்றவைகளை பயன்படுத்திக் கொண்டு அறிவுபூர்வமான தெளிவுக்கு மட்டும் ஜே கே போன்றவர்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொள்ளலாமா?
சரிதான், அப்படி எடுத்துக்கொள்ளலாம். நமது மனதை கொண்டு நமது உடல் உபாதைகளை நீக்கக்கூடிய சில சக்திகளை கூட நம்மள உருவாக்கி கொள்ள முடியும். நமது மனது என்பது ஒரு பிரச்சனைக்குரிய அம்சமாக இருந்தாலும் சில அபூர்வமான ஆற்றல்களும் அதனுள் இருக்கிறது. தியானங்களின் உதவியோடு மனதின் அலைகளை கூட ஓரளவு சரி செய்யலாம். ஆனால் அதன் மூலம் மனதளவிலான நிரந்தர தீர்விற்கு வர முடியாது. நிரந்தர தீர்வு என்பது தெளிவின் மூலம், புரிதல் மூலம் மட்டுமே சாத்தியம்.
உடலையும் மனதையும் சீரமைப்பதன் மூலம் நமக்கு புரிதல் கிடைப்பது எளிதாக இருக்குமா?
இது விசாரணையின் மூலமாக தெரிந்து கொள்வதுதான். இதற்கும் அதற்கும் நேரடி தொடர்பு கிடையாது. அவையெல்லாம் முயற்சியை அடிப்படையாக கொண்டவை. ஆனால் புரிதல் என்பது முயற்சியை அடிப்படையாக கொண்டதல்ல. மனம் ஆரோக்கியமாக இருப்பது வேண்டுமானால் ஓரளவுக்கு உதவியாக இருக்கும். அவையெல்லாம் இரண்டாம் பட்சமான உதவியே.
வெளிக்காரியங்களில் மைத்ரேய பாவனை செய்யும்படிக்கு கூறுகிறார்கள்.
அதாவது செய்யும் பணிகளோடு மனதை இணைத்து அதனை தியானமாகச் செய்யும்படி கூறுகிறார்கள்.
ஆம், அது சரியானதுதான். வெளிக்க காரியங்களில் தியானமும் முயற்சியும் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். வெளி உலகத்தை பொறுத்த அளவில் நூறு சதவிகிதம் முயற்சி அவசியம். ஆக உலகத்தை பொறுத்த அளவில் நூறு சதவிகிதம் முயற்சியின்மை அவசியம். இதுதான் சரியான நடைமுறை.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.